எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, என்னோடய ஸ்டைலில் சிம்பிளான சுண்டக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் சுண்டக்காய், கொஞ்சமாக பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, சாம்பார் பொடி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இனிமேலும் எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. சுண்டைக்காய் இப்படி உரலில் வச்சு இப்படி தட்டி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ தட்டி வச்சுருக்க சுண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். சுண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். அடுத்து பெரிய வெங்காயம் போட்டுக்குவோம். அடுத்து கீறி வச்சுருக்க பச்சை மிளகா நல்லா வதக்கி விட்டுக்குவோம். என்கிட்ட தாளிக்கை தாளிக்கையில் கருவேப்பிலை இல்லை, நீங்கள் உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் போட்டு தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. அடுத்து தக்காளி போட்டாச்சு. நல்லா வதக்கி நல்லா வதக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நான் செய்கிற மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. அது அடுத்து நமக்கு குழம்புக்கு தேவையான சாம்பார் பொடி போட்டுக்குவோம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டுக்குவோம். ஒரு நிமிஷம் நல்லா கிண்டியாச்சு. அடுத்து வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காயை போட்டுக்குவோம். சுண்டைக்காய் போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். ஒரு கிளறு கிளறி விட்டாச்சு. அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்குவோம். ஒரு கிளறு கிளறி விட்டுக்குவோம். சுண்டைக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணு ஆற்றும், பசியை தூண்டும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா குழந்தைங்களும் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இதே மாதிரி நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குது. அடுத்து வேக வச்சுருக்க பருப்பை ஊற்றிக்குவோம்.
வேக வச்ச பருப்பை ஊற்றியாச்சு. நல்லா கிளறி விட்டுக்குவோம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி ஊற்றிக்குவோம். நமக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அடுத்து கொஞ்சமாக தேங்காய் துருவி எடுத்துக்குவோம். குழம்பு நல்லா கொதித்து நல்லா மணமாக இருக்குது. அடுத்து துருவி வச்சுருக்க தேங்காய் போட்டுக்குவோம். துருவி வச்சுருக்க தேங்காய் போட்டு ஒரு கிளறு கிளறி சாம்பாரை இறக்கி விட்டுக்குவோம். ஆரோக்கியமான சுண்டக்காய் சாம்பார் தயார். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.